நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் இந்த சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் மரியாதைக்குரிய சொல்வேந்தர் திரு சுகீசம் அவர்கள் மாதந்தோறும் ஞான மலர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மின் புத்தகத்தை வெளியிடுறாரு. அதில் வந்து நான் படித்து நான் ரொம்ப ரசித்த ஒரு கதை ஒன்று அதில் வந்தது. அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். காளிதாசர் உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஒரு வரப்பு வழியே நடந்து போயிட்டுருக்கிறாரு. போகின்ற பொழுது இவருக்கு வந்து தாகம் எடுக்குது. உடனே எதிரில் வந்து ஒரு அம்மா தண்ணி கொண்டு வராங்க பானையில். அந்த அம்மாவை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அம்மா எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரிப்பா நான் உனக்கு தண்ணி கொடுக்குறேன், ஆனால் உன்னை வந்து இதற்கு முன்னே நான் பார்த்தது கிடையாது, புதுசாக இருக்கிற, முதல்ல நீ யாருன்னு சொல்லு, அதன் பிறகு உனக்கு நான் தண்ணீர் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தன்னடக்கத்தோட, அம்மா நான் வந்து ஒரு பயணிம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, அப்படியாப்பா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் ரெண்டே பேர் தான் பயணி, ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அவங்க ரெண்டு பேரும் தான் இரவு பகலாக பயணம் செய்கிறாங்க. உன்னை பார்த்தா சூரியன் மாதிரியும் தெரியல, சந்திரன் மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லு நீ யாரு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியாம்மா நான் வந்து ஒரு விருந்தினர்மா, எனக்கு தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, ஓ அப்படியா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான் விருந்தினர். யார்? ஒன்று வந்து இளமை, இன்னொன்று செல்வம். இவங்க ரெண்டு பேரும் தான் எப்போ வருவாங்கன்னு தெரியாது, எப்போ போவாங்கன்னு தெரியாது. உன்னை பார்த்தா இளமை மாதிரியும் தெரியல, செல்வம் மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லு நீ யார் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அம்மா நான் வந்து ஒரு பொறுமைசாலிம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா அப்படிங்கிறாரு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, பொறுமைசாலியா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான் பொறுமைசாலி, ஒன்று வந்து பூமி, இன்னொன்று வந்து மரம். இந்த பூமி வந்து எவ்வளோ மிதிச்சாலும் நம்மளை தாங்கிக்குது, அதே மாதிரி இந்த மரம் வந்து கல்லால் அடித்தவனுக்கு கூட கனியை தருது. உன்னை பார்த்தா பூமி மாதிரியும் தெரியல, மரம் மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லு நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஒரு கோவம் வந்துடுது, நான் ஒரு பிடிவாதக்காரன், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு கேட்குறாப்புல. உடனே நம்ம மறுபடியும் சொல்கிறாங்க, அப்படியா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான் பிடிவாதக்காரு, ஒன்று வந்து முடி, இன்னொன்று நகம். இது ரெண்டும் தான் எவ்வளோ வெட்டினாலும் பிடிவாதமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உன்னை பார்த்தா முடி மாதிரியும் தெரியல, நகை மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லு நீ யாருன்னு கேட்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நான் ஒரு முட்டாளுமா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் இந்த அம்மா சொல்கிறாங்க, அப்படியா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான் முட்டாள். ஒன்று மக்களை பற்றி கவலைப்படாத அரசன் ஒரு முட்டாள், இரண்டாவது அந்த அரசனுக்கு அமை அமைச்சராக இருக்கான் பார்த்தீங்களா மந்திரி, அவன் ஒரு முட்டாள். உன்னை பார்த்தா அரசன் மாதிரியும் தெரியல, மந்திரி மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லு நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அம்மா நான் யாருன்னே தெரியலம்மா, முதல்ல தண்ணி கொடுமா என்று சொல்லி அந்த அம்மாவோட காலில் விழுந்து கண்ணீர் விடுறாரு. அப்போது அந்த அம்மா தன்னுடைய உருவத்தை மாற்றி சரஸ்வதி தேவ தேவி வந்து அவர்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியும்.
இதிலிருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு அறிவாளி, நம்மிடம் அனைத்தும் தெரியும் என்று சொல்லி நாம் நினைக்கின்ற பொழுது கடவுள் வந்து நமக்கு காட்சி கொடுக்க மாட்டார். எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லி எப்பொழுது நாம் சரணடைகிறோமோ அப்பொழுதுதான் இறைவன் வந்து நமக்கு காட்சி தருவார். இதுதான் வந்து அந்த கதையுடைய அர்த்தம். நான் ரசித்தேன், அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.